கண்ணியமானவர்களே, உடனடி பண தேவையுடையவர்கள் கண்டிப்பாக இந்த ஒரு மாதத்தில் ஓத வேண்டிய ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால் துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்பத்தில் நாம் எல்லோரும் இருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு மாதத்தில் உடனடியாக பண தேவை ஏற்படுபவர்கள், இப்போ கடன் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வறுமை பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கும்போதே பணம் பற்றாக்குறையாக இருக்குது, அல்லது ஏதாவது வியாபாரத்தில் போட்டிருக்கீங்க காசு முதல்ல, அந்த முதல் பத்தாமல் இன்னும் கொஞ்சம் பணம் தேவைப்படுது. இப்படி பண தேவையுடையவர்கள் உடனடியாக எனக்கு பணம் வேணும், அல்லது ஏதாவது நோய் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும், ஏதாவது நோய் ஏற்பட்டிருக்கும், அந்த நோய்க்கு மருத்துவம் சிகிச்சை பார்ப்பதற்கு பணம் இருக்காது. இப்படி ஏதாவது ஒரு ரீசன் காரணமாக பணம் இல்லாமல் இருக்கும். உடனடியாக எனக்கு சடனாக இவ்வளவு பணம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு திக்ரை தவிர வேறு எந்த ஒரு திக்ரும் ஈடாகாது. அப்படிப்பட்ட உடனடியாக நமக்கு பணத்தை அரேஞ்ச் செய்து தரக்கூடிய, உடனடியாக நமக்கு பணத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். நிச்சயமாக இந்த ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக ஒரே ஒரு தடவை அல்லாஹ்க்காக வேண்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களினுடைய வாழ்க்கையில் நீங்கள் மௌத் வரை இந்த ஒரு திக்கரை விடவே மாட்டீங்க. ஏன்னா சடனாக ஒரே நிமிஷத்தில் அல்லாஹ் நம்மினுடைய உதவி, பண உதவி நமக்கு தந்துடுவான். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த திக்கர் தான். இன்னும் எனக்கு பணம் கேட்பதற்கு வேறு வழியே இல்லை, நான் யார்கிட்ட போய் நிற்கிறது, யாரும் பணம் கேட்டாலும் தரமாட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கடன் அடைக்கணும், கடன்காரர் வந்துடுவார், அவருக்கு பணம் கொடுக்கணும், அல்லது இன்னும் கொஞ்ச நேரத்தில் எனக்கு இவ்வளோ தொகை வேணும், இல்லைன்னா நான் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிடுவேன், இப்படிங்கிறவங்கெல்லாம் வேறு வழியே இல்லாமல் தவிப்பவர்கள், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, நான் மௌத்தாகிடலாமா, நான் தற்கொலை செய்து கொள்ளவா, கடன் பிரச்சனையாகவே இருக்குது, நான் இந்த உலகத்தில் வாழவே ஆசை இல்லை எனக்கு, நான் பே விட்டால் கூட நான் மௌத்தாயிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஒரே ஒரு திக்கரை இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களினுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு திக்கரை நீங்களும் விட மாட்டீங்க. நீங்கள் யாரெல்லாம் இந்த பிரச்சனையில் பார்க்குறீங்களோ, இந்த பிரச்சனைக்கு யாரெல்லாம் சொல்யூஷன் தேடிக்கிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த ஒரு திக்கரை நீங்கள் கண்டிப்பாக கற்றுக் கொடுப்பீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்ர். ஏன்னு சொன்னால் என்னுடைய வாழ்க்கையில் பலன் கொடுத்த ஒரு திக்ர், இன்னும் நிறைய நபர்களினுடைய வாழ்க்கையை மாற்றிய ஒரு திக்ர். அவுலியாக்கள், இன்னும் வலிமார்கள், இன்னும் உலமாக்கள், பெரும் பெரும் ஆலிம்கள், பணம் இல்லை, பொருளாதாரத்தில் பிரச்சனையாக இருக்குது, பொருளாதார நெருக்கடி ஏற்படுது அப்படின்னா பல பல ஷேக்மார்கள் செய்யக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு திக்ர் தான் இந்த ஒரு திக்ர். ரொம்ப குட்டி திக்ர் தான், சின்னோடாக தான் இருக்கும், ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக தான் இருக்கும். ஒரே ஒரு வார்த்தை, இஸ்முல் ஆலமுடைய வார்த்தை அப்படின்னு சொல்லி பல ஷேக்மார்கள் கிதாபுகளில் எழுதியிருக்காங்க. இன்னும் இந்த ஒரு வார்த்தையை நம்ம எல்லா நேரங்கள்லையும் பயன்படுத்துவோம், எல்லா இடத்துலையும் பயன்படுத்தியிருப்போம். இந்த ஒரு வார்த்தையை ஓதாதவங்க உலகத்தில் முஸ்லீம்களாக இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட அந்த ஒரு வார்த்தை தான் இதனுடைய பொருளே என்ன அப்படின்னா, இதனுடைய கருத்து என்னன்னா, அல்லாஹ்விடத்தில் நான் ஆயிரம் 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 தடவை, பில்லியன் தடவை அல்லாஹ்வை நான் புகழ்கிறேன், பிஸ்மில்லான்னு சொல்லி கேட்குறேன், அல்லாட்ட தான் நான் கேட்குறேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த ஒரு திக்ரு என்னென்னா, அல்லாஹும்ம அக்ரிம்னி பி மிஅத்தி அல்ஃபி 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 பி சிர்ரி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ரொம்ப சிம்பிளான திக்ரு தான். அல்லாஹும்ம அக்ரிம்னி பி மா அத்தி அல்ஃபி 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 பிசிர்ரி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். என்னுடைய பொருள், அல்லாஹும்ம அக்ரிம்னி, இப்போ சங்கைக்குரியவனே, உன்னிடத்துல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் உன்னுடைய பேரை கொண்டு நான் துவங்குறேன். என்னுடைய செல்வத்தில், என்னுடைய பொருளில், என்னுடைய ரிசுக்கில் நீ பில்லியன் கணக்கில் பரக்கத்தை செய், பில்லியன் கணக்கில் பரக்கத்தை கொடு அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருளே. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை இன்ஷால்லா அரபி தெரியாதவர்களுக்கு தமிழை நான் போடுறேன். ஒரே ஒரு தடவை இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க, ஹஸ்ரத் எனக்கு பணம் கிடச்சிருச்சு, என்னுடைய உடனடி பண தேவை நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்களே மகிழ்ச்சியோடு நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவிற்கு உடனடியாக நமக்கு பதில் கிடைக்கக்கூடிய, உடனடி பண தேவையை நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய, நம்மினுடைய கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனைகளை நீக்கக்கூடிய ஒரு திக்ரு தான். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் உங்கள்கிட்ட கடன் பிரச்சனையாக இருக்குது, வறுமை பிரச்சனையாக இருக்குது, பணம் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு யார் யாரெல்லாம் வந்து கேட்குறாங்களோ அவங்களுக்கு இந்த ஒரு திக்கரை நீங்கள் கற்றுக் கொடுங்க. வீடியோ கூட ஷேர் பண்ண தேவையில்லை, நீங்கள் அந்த திக்கரை மட்டும் உங்களுக்கு கற்றுக் கொடுங்க. நிச்சயமாக ரசூல்லா சொன்னதை போன்று நம்ம ஒரு நபிமொழியை, ஒரு ரசூல்லாவினுடைய பேச்சை ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கு கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா அதை போன்று 10 மடங்கு நன்மை அல்லாஹ் நமக்கு தருவான் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் நீங்களும் இந்த ஒரு திக்கரை கற்றுக் கொடுங்க. அல்லாஹ் உங்களினுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு செல்வத்திலும் இன்னும் பணத்திலும் இன்னும் பொருளாதாரத்திலும் அல்லாஹ் உங்களுக்கு அதிக அதிகமாக பரக்கச் செய்வானாக. இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.